திருவண்ணாமலை கலெக்டர் அலுவலக வளாகத்தில் மகளிர் திட்டம் சார்பில் சிறுதானிய உணவு திருவிழா நடைபெற்றது. திருவண்ணாமலை மாவட்ட ஆட்சித்தலைவர் அலுவலக வளாகத்தில் மகளிர் திட்டம் சார்பில் சிறுதானிய உணவு திருவிழா நடைபெற்றது. இதனை மாவட்ட ஆட்சித்தலைவர் பாஸ்கர பாண்டியன் தொடங்கி வைத்தார். இதில் திருவண்ணாமலை மாவட்டத்தில் உள்ள 18 ஒன்றியங்களில் இருந்து மகளிர் சுய உதவி குழுவினர் பங்கேற்று சிறுதானிய உணவு வகைகளை சமைத்து மாவட்ட அளவிலான உணவுப் போட்டியில் கலந்து கொண்டனர். இந்த போட்டிகளில் சிறுதானிய பொருட்களான கேழ்வரகு அடை, சிம்லி, பாயாசம், எள் உருண்டை, கேழ்வரகு புட்டு உள்ளிட்டவைகள் செய்யப்பட்டிருந்தது. இதனை மாவட்ட ஆட்சித்தலைவர் பாஸ்கர பாண்டியன் சாப்பிட்டு பார்த்தார். இதில் தேர்வு செய்யப்பட்டவர்களுக்கு ரொக்க பரிசு வழங்கப்பட்டது. மேலும் சிறுதானிய உணவு திருவிழாவில் மாவட்ட அளவில் வெற்றி பெற்றவர்கள் மாநில அளவிலான போட்டிகளில் பங்கேற்க உள்ளனர்.